ஏய்,
ஐயா
சபையில வரும்போது ஆடை ஆபரணம் எப்படி இருக்கிறது?
வரும்போது பல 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 ஐயா
ஏய், குறை இருக்குதா?
கொஞ்சோண்டு மழை வந்துதா
கொஞ்சம் பிசு பிசுன்னு தூர வரட்டும்.
எப்படிதான் இருக்கும்?
எப்படி?
கல்யாண முருங்கை கட்டை கண்ணாடி போல் கண்ணாடி
ஏண்டா இப்ப இருப்பது பல பல பலன்னு இருக்குது.
ஐயா, ஆமா, இப்ப தூரம் வந்தது
ரெண்டு தூரம் வந்தா
மொத்த கண்ணாடி மொத்தம் கொட்டி போடும்.
இது கல்யாண கௌரவர்கள் நூறு பேர்கள், நாங்கள் ஒரு ஐந்து.
நூறு பேர்கள் ஐந்து
பகை என்று ஏற்பட்டு ஏன்னா லகுடனை வர வைத்தான்.
ஏற்பட்டு ஆமா சூது ஓட்டினார் காடு
ஆடினார் சூது, ஓட்டினார் காடு. ஒவ்வொரு ஒருமை காலத்தை முடித்து வந்தோம்.
முடித்து வந்து
ஆமா, காலத்தை முடித்து எங்களுக்கு சேர வேண்டிய நாடு பெற்றுண்டு வா என்று பகவானை ஜானித்தோம்.
முடித்து நாடு தியானித்து
ஆமாம், நேற்றைய தினம் பகவானை ஜானித்தோம்.
நேற்று தியானித்து
தூது போகும்படியாக சொல்லிக்கொண்டே இருந்தார்.
தூது போகும்படியாக இருந்து
யாரு? எங்க அண்ணன்.
அண்ணா
பெரியவர் பேசும் இடத்திலே சிறியவனுக்கு வேலைன்னு ஒரு புறமா வந்து விட்டேன்.
சிறுவர் ஆமா
ஆனா நாடு கொடுத்தானா இல்லை மறுத்தானா நமக்கு தெரியாது.
தெரியாது.
இருந்தாலும் பெரியவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா,
பெரியவர்கள் வர்த்தனமாறு செய்துட்டு வருகிறேன். ஜாதக பீடத்தில் அமரப் போகிறேன்.
அமரகோரி
யாராவது சாஸ்திரம் கேட்க வந்தால் பல பக்தியா அழிச்சுட்டு வர வேண்டும்.
கேட்க வந்தால் ஆட்டம் வரலாறு.
அழிச்சுட்டு வரியா?
இருந்தா என்ன?
ஆ ஆமாங்க.
இதுதான் உபலாப்பட்டினமா? ஆ, பஞ்சப்பாண்டு இருக்கிறார்களா?
ஆ இருக்கிறாங்களே.
ஆ,
ஆ
என்னடா பயங்கர பாய், அஞ்சு பேர் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. தெரியல, நான் உள்ள போலங்க, வெளியே தாங்க நானு.
சரி, உள்ள போய் அஞ்சு பேர் இருந்தா மகாராஜான்னு குரல் விடு.
உள்ள போய் ஆ மகாராஜான்னு கூப்பிடணும்.
அதுல புண்டாத்திரி தொடுறான் பாரு.
ஆ விபத்தான மகாராஜா.
அதான் அதான் அதான்
அப்படி அப்படி பேசல் வந்து விடுது.
அதான் அவனு இருந்தா மட்டும் மகாராஜான்னு குரலை குட்டு குட்டிக்கிறோம் பாரு.
அட்டே நான் பாத்துக்கிறேங்க.
எவன் கைத்து மேல காலை வைப்புன்னு தெரியாது.
அவங்க இல்லைன்னா நான் சிக்னல் கொடுக்கணும்.
ஒரே ஓட்டம் தான்.
அட்டே
அவங்க நாலு பேர் இல்லாத சகாதம் மட்டும் இருந்தா
சகாதேவ மகாராஜா மட்டும் இருந்தா எது இதானா இதானா நான் பார்த்தேன்.
அதேதான்.
வா போலாம். டேய் எம்மாடியா அடிச்சு அம்பாளிவா காலை ஓடிக்கிட்டே இருக்கணும் நீ புள்ளா. ஐயோ ஐயோ மகாராஜா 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 மகாராஜா.
ஐயா மகாராஜா, நீ எங்க போறா?
வண்டிக்கு தான் பார்க்கலாம் போறோம்.
இப்படியே வீட்டு கிளம்புது.
என்னத்துக்கு?
இதை பீம பீமன்றியா?
பீமன் மகாராஜா, அங்க ஒரு ஊமை ஓடுறான்.
ஆ ஊம ஓடுறான்.
ஆ.
நீ ஏங்க வர்றானவனா?
திருப்பி தான் மட்டும் மகாராஜா குரலை கொடு.
அடே பீமசேன மகாராஜா தானா?
கத்தாரா அவ எங்கன்னா ஓடே போறான். அப்புறம் சகாதா மட்டும் நம்ம துண்டு இருக்குதா?
அவர் கிடையாது, அவர் ஒரே ஆள் தாங்கிறாரு. இம்மா துட்டுக்கிற இம்மா துட்டு அவரே தான்.
உங்க கையில் இருக்குதா?
ஏதோ பெரட்டிக்கினே இருக்கிறாரு.
ஆ கட்டி நகரம் கம்ப்ளீட் குந்தி சாவலாதியா?
ஆ பெரட்டிக்கினே இருக்கிறாரு. மகாராஜா ஒண்ணு வந்துக்கிறாருங்க.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் வந்துக்கிறாரா?
ஆமாங்க.
டேய், வேறு அரசர் எங்க அண்ணன்.
ஆ பேரரசர். ஆமாங்க.
ஏண்டா அவர் எப்பேற்பட்ட அரசர்?
ஆ எப்பேர் ஆ வாங்க போலாம்.
எதிர் சென்று அழைக்கலாம். அண்ணா, அண்ணா வாருங்கள் அண்ணா.
அண்ணா
அஸ்வினா மோரமா சொன்னான்.
வாய் தவறிச்சுங்க.
அஸ்வினா மோரமா அஸ்வினா போறமா ஆ
புர்ற புர்ற புர்ற
போறேன்.
ஏடா தம்பி தம்பி பத்தியா மரியாதை
அண்ணா வாருங்கள் அண்ணா.
ஆ
பத்தியா?
அண்ணா
அத்தா
மரியாதை எப்படியா?
தேவுமாதிரு மாமலர் பாதம் யமஜாலம்.
ஆ
அண்ணாலே உமாதிரு மாமலர் பாதம் அனுபவித்தாரே யமஜாலம்.
வாங்க வாங்க.
ஏய் வாடா, கை முறுக்கல மூணு கை முறுக்கல.
அண்ணா
யோ மொட்டை
அண்ணா,
அண்ணா வான்னு சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியல.
ஆமா
அவர் வெளியே வர மாட்டேறாரு.
அண்ணா, இதெல்லாம் உனக்கு வரவேற்பு.
ஐயா நடப்பாடுங்க.
டேய் ராசி போலாம்.
மகாராஜா இது மேலதான் வரணுமா?
ஆமா ஆமா.
இது மேலதான்
மகாராஜா, உனக்கு போய் இது தெரியாது இருக்குமா?
அவனை கைத்தா மட்டும் கொஞ்சம் கூட
இந்த பொட்டை பசங்க சும்மா
நான் போய் எங்க அட.
இந்த ரஜினி செத்து
சாவலாம்.
நைட்டு
ராஜா வருவாரே ஓயம்மா ஓயக்கா ராஜா வருவாரே.
டேய் இந்த சொல்லாச்சா.
அது வாடி வதங்கி போச்சு, அது வாடி வதங்கி போச்சு.
ஏய்
எங்கு வச்சா எது வச்சா, எங்கு வச்சா எது வச்சா,
அடா
மகாராஜா பட்டா சுத்தி பேரு வச்சா, சுத்தி பேரு வச்சா.
அட்ரா அட்ரா அட்ரா.
அண்ணா,
போடா.
உன்னை பார்க்க வந்து எந்த விதமாக வந்திருக்கிறேன் ஒன்றும் புரியவில்லை.
வந்திருக்கிறேன்.
உன் நாவிடமாக சொன்னால் தெரிந்து கொள்வேன் அல்லவா?
அப்படியா? அட என்னவென்று சொல்வேன் தம்பியே, எந்த தம்பியே, என்னவென்று சொல்வேன் தம்பியே, எந்த தம்பியே? ஐயா இருக்கு பேரு வர நம்பியே, கெட்ட நம்பியே.
மூஞ்சி வர மொட்டையா தலையா
ஐயா இருக்கு பேரு வர நம்பியே, கெட்ட நம்பியே. ஏய் சகாதேவா, என்னவென்று சொல்லலாம் என்று பார்த்தால் ஐயா இருக்கக்கூடிய பெரியவரை நம்பி கெட்டுவிட்டேன்.
அண்ணா, பெரியவார்களை நம்பி கட்டு விட்டாய் இப்பொழுது.
பெரியவருடைய வார்த்தையை நம்பி கெட்டு விட்டேனடா. எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா உன்னிடத்தில்?
அண்ணா, ஒன்று புரியவில்லை.
இல்ல, உங்களுக்கு உங்களுக்காக வருந்த அந்த ராஜ்யம் கேட்க பகவான் கண்ணன் நம்ம தெய்வம் வந்தார்.
ஆனா வந்திருக்கலாம்,
உங்களுடைய என்னுடைய சபை நாடி பகவான் தெய்வம் வந்தார்.
டேய்
அப்பா நாட்டை கேட்டார், நான் கொடுக்கலாம் தான் பார்த்தேன்.
பார்த்திருக்கலாம்.
அங்க இருக்கக்கூடிய பெருடைய வார்த்தையை கேட்டு யுத்தத்திற்கு வருகிறேன்.
என கொடுக்கக்கூடிய எண்ணம் இருக்கிறது.
யுத்தத்திற்கு வரணும் கருத்தை தட்டிட்டு.
சண்டைக்கு கரம் தட்டி விட்டாய்.
ஆமா,
ஆனா உன் உள்ள உள்ளம் சமர்களை நாடுகிறது.
அந்த சபரிகளை நான் செல்ல வேண்டும், தம்பி வேண்டும், செல்ல வேண்டும், தம்பி வேண்டும். அந்த தர்மத்தாரை செல்ல வேண்டும், தம்பி வேண்டும். தம்பி சகாதேவா, சமர்களத்திலே நான் வெற்றி பெற வேண்டும். உன்னுடைய அண்ணன், ஆ உன் அண்ணன் கிடையாது, நம்ம அண்ணன்.
ஆமாண்ணா,
நமக்கெல்லாம் அண்ணனா இருக்கிற தர்மராஜா, தர்மராஜாவுடைய தலை இந்த பூமியில விழ வேண்டும்.
எல்லோருக்கும் அண்ணன் தான்.
அதற்கு நான் ஜெயிக்க வேண்டும். ஒரு சாஸ்திரம் பார்த்து சொல்றேன்.
அண்ணா, என் தமையன் சிரம் பாராகிய பூமியில உருள வேண்டும்.
ஆமா, இந்த நாட்டை நான் ஆள வேண்டும்.
ஆகையால் என்னிடத்தில் ஜாதகம் கேட்க வந்திருக்கிறாயா அண்ணா?
ஆமா. ஆ,
சொல்லுவேன் கேளாது அண்ணா. அமாவாசை என்று.
நாளை வரக்கூடிய அமாவாசை அன்று ஆ,
ஆமாம், நல்ல நரன் நரனை கொண்டு வந்து காளிகாதேவி முன்னே பலி கொடுத்தால் உன் பக்கம் வெற்றியாகும் அண்ணா.
நல்ல நரன் கொண்டு வந்து பலி கொடுத்தால் உண்மையாவா?
ஆமா, முன்பலி கொடுக்க வேண்டும்.
உட்கார் உட்கார.
டேய் கம்முனு பர்றா டேய். அதான் மொட்டையாகிடா போடா.
என் நம்பி நிக்க கூடாது.
அதான்.
நிக்க நான் பாப்பனா?
ஐயோ, நீ பார்க்க மாட்டியே.
என் நம்பிடா கடைகோட்டி சின்ன பையன் தேவடியாளுக்கு போனது சாவாது.
அதாங்க, அதான் கடைக்குட்டி, சின்ன குழந்தை. அடப்பா,
அம்மா தாலி அறக்கும் காட்டு காமிச்சிரு.
ஐயோ ஐயோ,
என்ன செத்துதான் இது சாவு கூடாது.
அது ஒண்ணு அவங்க தான் ஒண்ணு சாவலியே, நீங்களாவது ஒண்ணு சாவக்கூடாது, சாவடிக்க கூடாது.
ஆ டேய்,
ஐயோ பாவங்க, அவர் ஐதுங்க சொல்றாரு பாவம்.
உங்ககிட்ட பக்குவமா தான் கறக்கணும்.